ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அன்றைக்கி நான் சரவணா ஸ்டோர்ஸில் வாங்கினேன்னு சொன்னேன்ல, இந்த வெண்டைக்காய் காய் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறது. இன்றைக்கி வெண்டைக்காய் கட் பண்ணலான்னு பார்க்குறேன். நான் செய்ய போகிறேன், வந்து பாருங்கள். நேற்று கேரட் கட் பண்ணேன், வீடியோ எடுக்க ஆள் இல்லை. இன்றைக்கி என் பையன் இருக்கான், சரி உன்கிட்ட காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. டக்கு டக்குன்னு நம்ம வேலை முடிஞ்சிடும். ஈஸியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம கையில் கட் பண்ணுறத விட இது எவ்வளோ மெல்லிஸாக சூப்பராக நல்லா இருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஷேப்பு கூட நல்லா வந்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக நல்லா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? மூஞ்சி கட்டு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், என் ஹஸ்பண்டு அவங்க தெரிஞ்சவங்க வீட்டில் இருந்து தோட்டம் போட்டிருக்காங்க. அங்கேருந்து இந்த வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் சந்தையில் வாங்கியிருந்தேன் வெண்டைக்காய், அது அந்தளவுக்கு இல்லை. ஆனால் இங்கே பாருங்கள், தோட்டத்தில் என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டிலையே செஞ்சு கொண்டு வரது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக பார்க்கவும் சந்தோஷமாகவும் ஆசையாகவும் இருக்குது. அவங்க சொன்னாங்க, எந்த ஒரு கெமிக்கல் எந்த இதுவுமே போடலை, தண்ணி மட்டும்தான் ஊற்றுறோம், அதுலேயே இவ்வளோ அழகாக வந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆச்சரியமாக இருந்துச்சு. பரவாயில்ல, தண்ணியிலே வந்திருக்கே, மருந்து அடிப்பீங்களான்னு கேட்டால் எதுவுமே கிடையாது அப்படின்னாங்க. தண்ணி தான், வேறு எதுவுமே கிடையாது, அவ்வளோ நல்லா வந்திருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கொடுத்து விட்டாங்க. தக்காளி கத்திரிக்காய் எல்லாம். எனக்கு இந்த வெண்டைக்காய் பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. சரி நீ வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது செய்யலான்ட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டிலையே போட்டு அதில் வந்து அதில் எடுத்து சாப்பிட்றது ஒரு தனி சந்தோஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது எனக்கு பக்கத்தில் தான் தெரிஞ்சவங்க தான் கொடுத்துருக்காங்க, அதுவே ஒரு சந்தோஷம். ஏன்னா இப்போ எல்லாமே கெமிக்கல் மருந்து போட்டு தானே வருது. இது சுத்தமானதை சாப்பிட்றோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 10 நிமிஷம் தான். 10 நிமிஷத்தில் எவ்வளோ அழகாக எவ்வளோ காய் வெட்டிச்சு பாருங்கள். நமக்கு நேரமும் கம்மி பண்ணி கொடுக்குது, நிறையா டைம் சேவ் பண்ணுது பாருங்கள். டக்கு டக்கு டக்குன்னு 10 நிமிஷத்தில் சீக்கிரம் செஞ்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நிறையா பேருக்கு தெரியும், நிறையா பேர் வீட்டில் இருக்கலாம். நான் இப்போ தான் வாங்கியிருக்கேன், இதை வாங்க மாட்டேன். இதுக்கு நம்ம வீட்டில் தானே இருக்கோம், நம்மளே செஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கையில் அருவமனையில் தான் இருப்போம். அது இன்னும் கூட 10 நிமிஷம் ஆக தான் செய்யும். ஆனால் இப்போ இது வாங்கி செஞ்சனால ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். 10 நிமிஷத்தில் டக்கு டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிருச்சு. ரொம்ப ஈஸியாக இருக்குது. இத்தனை நாள் எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பொரிச்சிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெண்டைக்காயில் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி அந்த பிசு பிசு போன உடனே அதுக்கப்புறம் அந்த மிளகாப்பொடி, மஞ்சள்தூள், உப்பு அதை போட்டு வச்சுட்டு இன்றைக்கி நாங்கள் சாதம் தான் வச்சு, சுடு சாதம் வச்சு வெண்டைக்காய் பொரித்து பச்சை மொச்சை அதை வச்சு சாப்பிட்டுக்கலான்னு பிளான், தயிர் அதை வச்சு சாப்பிட்டுக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா நானும் என் பையனும் மட்டும்தான். அப்புறம் என் ஹஸ்பண்ட் வெளியே போனவர் வந்துட்டார். என் பையனுக்கு கொஞ்சம் புளிக்குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அந்த புளிக்குழம்பு எடுத்துகிட்டு நான் சாப்பிட்டு கொஞ்சம் இருந்துச்சு கொண்டு வந்தேன் அப்படின்ட்டு புளிக்குழம்பு, தக்காளி கூட்டு, மோர், அப்பளம் கொண்டு வந்தார். சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு அந்த புளிக்குழம்பு மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன். வெண்டைக்காய் வச்சு பச்சை புளிச்சியை வச்சு நான் பிணைஞ்சு சாப்பிட்டேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அவர் கொண்டு வந்த அந்த தக்காளி கூட்டு கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் சாப்பிட்டு இன்றைக்கி லஞ்சை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக நாங்கள் குழம்பு வைக்கலை அப்படின்னு இருந்தாலும் கடவுள் பாருங்கள் எங்களுக்கு குழம்பு கொடுத்துட்டாரு. Thank God. அப்புறமா இது பிணைஞ்சு சாப்பிட்டு பச்சை மொச்சை சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் அதே மாதிரி தான், கொஞ்சம் சீரகம், சோம்பு, கடுகு போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் பெருங்காயம் போட்டு பச்சை மொச்சையை நல்லா வேக வச்சு அதையும் மிளகா பொடி போட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னேன்ல எங்கள் ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து தோட்டத்தில் கொடுத்து விட்டாங்க அப்படின்னு சொல்லி கத்திரிக்காய் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். கத்திரிக்காய் நல்ல பெரிய கத்திரிக்காய். அதில் எண்ணெய் கத்திரிக்காய் வைங்க நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு நாள் வைக்கணும். நல்லா கத்திரிக்காயெலாம் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தக்காளி கொடுத்து விட்ருந்தாங்க. தக்காளி பாருங்களேன், பெரிய பெரிய தக்காளி தான் எல்லாமே. சூப்பராக பெருசு பெருசாக தான் இருந்துச்சு எல்லா தக்காளியுமே. ஒரு தக்காளி மட்டும் லைட்டாக பிளாக்காக இருந்துச்சு, அந்த இடத்த மட்டும் கட் பண்ணிட வேண்டியதான். அந்த ஒரு தக்காளி மட்டும் நல்லா இல்லை, கொஞ்சம் நல்லா இல்லை தக்காளி. அதுக்கப்புறம் இது கொடுத்து விட்ருந்தாங்க வெண்டைக்காய். வெண்டைக்காய் பாருங்கள், இன்றைக்கி செஞ்சோம்ல அந்த வெண்டைக்காய் தான் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து கொடுத்தோன்னே ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி வெண்டைக்காவை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். சூப்பராக இருக்கே, சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்குது அப்படின்னு எனக்கு ஒரே சந்தோஷம். தோட்டம்லாம் போட்டு நம்ம வீட்டில் இருந்து பிச்சு சாப்பிட்டா எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி. எங்கள் வீட்லலாம் தோட்டம் போடலாம் இடமே இல்லை, சுற்றி ஃபுல்லாக வீடாக இருக்குது, கட்டியாச்சு. அப்புறம் பச்சை மிளகா சந்தைக்கு போய் தான் மொதல் நாள் தான் நான் போய் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளி, வீட்டுக்கு வேணுங்கிற எல்லா காயும் வாங்கிட்டு வந்தேன். மறுநாள் பார்த்தா திரும்ப இதெல்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் கூட ஓகே, வெண்டைக்காய் வச்சுலாம், தக்காளி எல்லாம் வச்சுலாம். அந்த பச்சை மிளகா தான் சந்தையிலையும் நிறையா வாங்கிட்டு வந்துட்டு இங்கேயும் நிறையா இருக்குது. பச்சை மிளகா எப்படி தீர்க்கணும்னு தான் தெரில ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.